வெல்கம் டு அவர் ஆன்மீக கணஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி அதில் அருட்கவி இரு பொருளில் சாதாரண மனுஷிய கவிகளுக்கும் மகான்கள் கவிகளாக இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு ஆச்சாரியால் ஞான சம்பந்தர் நம்மாழ்வார் சதாசிவ பிரம்மேந்திரால் மாதிரியானவர்களிடம் கவிதையோடு அருளும் சேர்ந்திருக்கிறது ஒரு கவிக்கு ஈஸ்வரன் தூண்டிவிட்ட இன்ஸ்பிரேஷனில் கவிதை பிறந்தால் அதை அருட்கவி என்று சொல்கிறோம் இந்த இடத்தில் கவிதையை கவி தன்னுடைய புத்தி கல்பனா சக்தி அனுபவம் ஆகியவர்களை கொண்டு பண்ணவில்லை அவனுக்கு ஈஸ்வரன் பண்ணிய அருளால் தன்னுடைய சொந்த புத்தி யுக்தி அனுபவங்களுக்கும் அதீதமாக கவிதை பண்ணிவிட்டான் என்று அர்த்தம் மகான்களுடைய கவிதை இன்னொரு அர்த்தத்தில் இன்னொரு அர்த்தத்திலும் என்று சொல்லணும் அருட்கவியாக இருக்கிறது எப்படி என்றால் அந்த கவிதையே அதை படிக்கிறவர்களுக்கு கவிதா ரசத்தை கொடுப்பதோடு அருளையும் வழங்கி அனுகிரகம் பண்ணுகிறது பொதுவாக அருட்கவி என்பது கவிக்கு அருட்சக்தி கிடைத்து பாடினதை என்றால் மகான்களுடைய அருட்கவிகளோ படிக்கிற பேருக்கு அருட்சக்தியை ஊட்டுவதாக இருக்கிறது இவற்றை செய்த பெரியவர்கள் அனுபவ ஆனந்த நிலையில் தங்களை மறந்து பாடினதால் இவை ஈசன் அருளில் இன்ஸ்பயர்டாக பாடிய அருட்கவிதான் எனது உரை தனது உரையாக என்றே சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார் ஆச்சாரியாலும் சௌந்தரிய லகரியை முடிக்கும் போது துவத்யாபி வாக்பி தவ ஜனனிவாசாம் ஸ்துதிரியம் அம்மா உன்னுடையதேயான வாக்குகளால் ஆன இந்த உன் ஸ்தோத்திரம் என்கிறார் இவ்விதத்தில் அருட்கவியாக இருப்பதோடு இவற்றை செய்த மகான்களே அனுகிரகமயமான அருளாளர்களாக இருப்பதால் இந்த ஸ்தோத்திரங்கள் அருளால் பிறந்த கவியாக மட்டுமில்லாமல் நமக்கு அருளைச் செய்கிற கவியாகவும் இருக்கின்றன இந்த அருளாளர்கள் கவிதை பண்ண வேண்டும் என்பதே இல்லை அருளையே நேராக வழங்க தெரிந்த பிறகு அருளை தர வழியாக இருக்கிற கவிதையை பண்ண வேண்டும் என்பது இல்லை அல்லவா ஆனாலும் ஏன் கவிதை எழுதினார்கள் என்றால் அவர்களை நேரில் தரிசனம் செய்கிறவர்களுக்குத்தானே நான் சொன்ன அந்த அருள் கிட்டும் சரீரம் போனாலும் அவர்கள் எப்போதும் சூக்ஷமமாக அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் நம் மாதிரி ஜனங்களால் அதை கிரகிக்க முடியவில்லையே பரமாத்மாவை கூட நாம் ஒரு ரூபத்தில் தானே பாவிக்க முடிகிறது ஆச்சாரியாலையும் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளையும் நேரில் தரிசனம் பண்ணினவர்கள் தரிசன மாத்திரத்திலேயே அருள் பெற்றிருப்பார்கள் ஆனால் அந்த தரிசனம் சாட்சமாக இல்லையே ஆச்சாரியார் தர்சனம் லோகத்துக்கு முப்பத்தி ரெண்டு வருஷங்கள் தான் கிடைத்தது சம்பந்த தர்சனமோ அதிலேயும் பாதிதான் தங்களுடைய சரீரம் விழுந்த விழுந்த அப்புறம் வரப்போகிற ஜனங்களையும் கூடாது என்ற கருணையால் தான் அவர்களை போன்ற மகான்கள் தங்களுடைய அருளையெல்லாம் திரட்டி அடக்கி அடைத்து வாக்காக்கி ஸ்தோத்திரங்களும் கீர்த்தனங்களும் பாடி வைத்திருக்கிறார்கள் அவை பின்னால் வருகிற எத்தனையோ தலைமுறைகளுக்கும் சாட்சமாக அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கின்றன அதாவது ஈஸ்வரானுகிரகத்தை அந்த மகான்களுடைய அனுகிரகத்தின் மூலம் பெற்றுத் தருகின்றன சௌந்தரிய லகரி வழியாக ஆச்சாரியாலின் அருள் லகரியை பெறுகிறோம் இப்படி சொல்லும்போது போது இன்னொன்று அர்த்தமாகிறது ஆச்சாரியார் அருள்மூர்த்தி கருணாலயம் என்றபடி அருளே உருவான மூர்த்தி அதனால் அவனுடைய அருளைப் பெறுவது என்பது அவருடைய மூர்த்தியையே தரிசனம் பண்ணுவதுமாகிவிடுகிறது ஆனபடியால் இந்த ஸ்துதி வழியாக அவர் அம்பாளை நமக்கு தரிசனம் பண்ணி வைப்பது மாத்திரமில்லை தாமும் தரிசனம் தந்துவிடுகிறார் என்றாகிறது கடைசியில் அவள் யார் அவர் யார் ஒன்றுதான் ஆக பாஞ்ச பௌதிகமான சரீரத்தில் ஆச்சாரியால் என்று இருந்தவரின் தர்சனம் லோகத்துக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம்தான் கிடைத்ததென்றாலும் அனுகிரக ரூபத்தை சாத ஒளி ரூபமாக்கி அவர் எடுத்துக்கொண்டுள்ள சௌந்தரிய லகரி என்ற சரீரத்தில் அவர் தரிசனம் உலகம் உள்ளளவும் அறியாதபடி கிடைப்பதாக இருக்கிறது அருளை தருகிற அருட்கவிதை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லணும் பக்தியோடு கூட எந்த ஸ்தோத்திரத்தை சொன்னாலும் ஏன் உளரி கொற்றினாலும் கூட பகவானுடைய அருள் கிடைத்துவிடும் ஆனால் அப்படிப்பட்ட பக்தி உண்டாவதுதான் இருக்கிறது இந்த இடத்தில்தான் அனுகிரக சக்தி உள்ள அருட்கவிதைகள் நமக்கு ரொம்பவும் சகாயம் செய்கின்றன என்னவென்றால் அந்த கவிதைகளே அவற்றை படிக்கிற பேருக்கு பக்தி பாவத்தையும் ஊட்டிவிடுகின்றன விடுகின்றன அப்பர் தேவாரம் என்றால் அவர் உருகி உருகி சொல்லியிருக்கிற வார்த்தைகளை நாம் சொல்கிற போதே அவை நம்மையும் உருகி பக்தி ரசத்தை ஊட்டிவிடுகின்றன சௌந்தரிய லகரியில் உருக்கம் ஜாஸ்தி என்று சொல்ல முடியாது அது காவிய ரசங்களாலேயே நம் சித்தத்தை ஆகர்ஷித்து அம்பாளிடம் ஈடுபடுத்தி பக்தி ரசத்தை ஊட்டி விடுகிறது அருட்கவியில் இன்னொரு தினசு இங்கே கவி என்பதை கவிதை என்ற அர்த்தத்தில் சொல்கிறேன் சமஸ்கிருதத்தில் கவி என்றால் கவிதை பண்ணும் ஆசாமியைத்தான் குறிக்கும் அவன் பண்ணுவது காவியம் அல்லது கவிதை தமிழில் பண்ணுகிற ஆசாமி பண்ணப்படும் செய்யும் இரண்டையும் கவி என்று சொல்கிறோம் பண்ணுகிறவனே இப்படி வாக்குரூபம் எடுத்துக்கொண்டு விட்டான் என்கிற மாதிரி அருட்கவியில் ஒரு தினிசை பற்றி சொல்ல வந்தேன் அதாவது நமக்கு போதிய பக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி கேள்வி இல்லை அது எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும் நம் பக்தியை வைத்து அந்த கவிதை நமக்கு அனுகிரக பலன் தருவது அல்லது நமக்கு பக்தியையும் அதுவே உண்டாக்கி அருள் தருவது என்றெல்லாம் இல்லாமல் தன்னுடைய சப்த விசேஷத்தாலேயே சொல்கிறவருக்கு அருளை பெற்று தந்துவிடுவதாக ஒரு தினசு உண்டு நம்முடைய பக்தியை பொறுத்ததாக இல்லாமல் அந்த கவிதைகளின் சப்தங்களுக்கே திவ்ய சக்தி இருக்கும் நமக்கு விசேஷமாக பக்தி இருக்க வேண்டும் என்றில்லை அந்த கவிதைக்கும் அர்த்தபாவம் உருக்கம் காவியரசம் விசேஷமாக இருக்கணும் என்றில்லை ஆனாலும் கூட அந்த வார்த்தைகளின் ஒலிக்கே உள்ள சிறப்ப அருளை கட்டிப்பிடித்து கொண்டு வந்து கொடுத்து விட முடியும் மந்திர சக்தி என்பது அதுதான் மந்திரமயமான இப்படிப்பட்ட வாக்குகளை நாம் உணர்ச்சியே இல்லாமல் அர்த்தமே தெரியாமல் சொன்னாலும் திருப்பி திருப்பி சொல்லி ஜபம் என்று பண்ணிவிட்டோமானால் அதன் சப்தங்களே உள்ள திவ்ய சக்தியால் பலவித அனுகிரகங்களை பண்ணிவிடும் அநேக மகான்களுடைய அநேக ஸ்துதிகளில் அர்த்தபாவம் காவியரசம் மனசின் உருக்கம் முதலானவற்று முதலானவற்றோடு கூடவே இப்படிப்பட்ட மந்திர சப்த விசேஷமும் சேர்ந்திருக்கிறது சில சமயங்களில் அவர்களுடைய ஸ்துதிகளில் அர்த்த விசேஷத்தால் உத்தமமானது வேறே சப்த விசேஷத்தால் அருளை தந்து மந்திரமயமாயிருப்பது வேறே என்று இருப்பதையும் பார்க்கிறோம் ஆச்சாரியாளின் ஸ்துதிகளில் அர்த்த விசேஷத்தில் குறைந்ததாக எதுவுமே கிடையாது அத்தனையுமே ரத்ன சுரங்கம் சாதாமணி இமிடேஷன் கல்லு என்று எதுவுமே கிடையாது அப்படி இருப்பதோடு கூட பொன்மல உடைத்து என்று பிரதி ஸ்லோகத்துக்கும் சப்த விசேஷத்தாலேயே மந்திர சக்தியும் இருப்பதாக இரண்டு ஸ்தோத்திரங்களை பெரியவர்கள் எடுத்திருக்கிறார்கள் முன்னேயே சொன்னேன் ஒன்று சுப்பிரமணிய புஜங்கம் இன்னொன்று சௌந்தரிய நகரிதான் மந்திர சாஸ்திரமாகவே உள்ள முதல் நாற்பத்தி ஒரு ஸ்லோகத்துக்கு மாத்திரமில்லாமல் நூறு ஸ்லோகத்துக்குமே மந்திர சக்தி இருக்கிறது பின்பாதியான அம்பாளுடைய ஸ்வரூப வர்ணனை ஸ்லோகங்களும் கூட ஒளி சிறப்பாலேயே திவ்ய சக்தியை கிரகித்து தரக்கூடிய மந்திர மகிமையும் வாய்ந்தவையாக இருக்கின்றன அந்த ஸ்லோகங்களிலும் ஒவ்வொன்றையும் ஜபம் பண்ணினால் ஒவ்வொரு பலன் கிடைக்கும் அப்படி பண்ணி எத்தனையோ பேர் எத்தனையோ பரம்பரையாக பலம் பெற்று வந்திருக்கிறார்கள் குருமுகமாக அந்தரங்கமாக தெரிந்து கொண்டு அனுஷ்டானம் பண்ண வேண்டிய விஷயம் பக்தி ஸ்துதி கவிதை என்கிற ரீதியில் யாரும் படித்து பயன்பெறலாம் ஆனால் அதையே மந்திர சாஸ்திரம் என்று வைத்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்கிற போது ஆச்சாரிய முகமாக அதற்கான நியமங்களோடு தான் அனுஷ்டிக்க வேண்டும் நாம் அம்பாளிடம் நீங்காத நிஜ பக்தி வேண்டும் என்ற ஒரு பலனை உத்தேசித்து பாராயணம் செய்தாலே போதும் பாக்கி எல்லாம் அதற்குள்ளே வந்துவிடும் அவளே தருவாள் அப்படி வராவிட்டாலும் அவள் தராவிட்டாலும் கவலைப்படத் தோன்றாது பக்தி நிஜமாக ஏற்பட்டுவிட்டால் எந்த பலனையும் எதிர்பார்க்க தோன்றாது சிவன் விஷ்ணு அம்பாள் முதலான எல்லா தெய்வங்களையும் பற்றி நம்முடைய ஆச்சாரியால் பண்ணியிருக்கும் எல்லா ஸ்துதிகளுமே நான் சொன்ன இரண்டு அர்த்தத்திலும் அருட்கவிகளாகும் அம்பாள் பரமாக சௌந்தரிய லகரியின் முதல் பாகமான ஆனந்த லகரி தவிர இன்னொரு ஆனந்த லகரியும் முழு ஸ்தோத்திரமாக பண்ணியிருக்கிறார் இன்னம் தேவி புஜங்கம் திரிபுர சுந்தரி மானச பூஜா ஸ்தோத்திரம் திரிபுர சுந்தரி சதுஷஷ்டயபுசார பூஜா ஸ்தோத்திரம் திரிபுர சுந்தரி வேத பாத ஸ்தவம் முதலான பெரிய ஸ்தோத்திரங்களும் அன்னபூர்ணாஷ்டகம் அம்பாஷ்டகம் பவானி புஜங்கம் முதலான சின்ன ஸ்தோத்திரங்களும் அம்பாள் மேல் செய்திருக்கிறார் மதுரை மீனாட்சி ஸ்ரீங்கேரி சாரதாம்பா ஸ்ரீசைலம் பிரமராம்பா முதலான சேத்திர மூர்த்திகள் மேலும் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறார் ஆச்சாரியனுடைய சிவாபரத சமாபண ஸ்தோத்திரம் மாதிரியே நம்முடைய அபராதங்களை அம்பாளிடம் சொல்லி மன்னிப்பு கேட்பதாக காளி ஸ்துதி என்று ஒன்று காளிய பராத பஞ்சன ஸ்தோத்திரம் என்றும் அதற்கு பேர் சொல்லுகிறார்கள் ஒரு ஸ்தோத்திரம் சாக்தத்துக்கு பேர் போன பெங்காலில் ஆச்சாரியால் பண்ணியதாக விஷயஞர்களும் சொல்லி பாராயணம் பண்ணுகிறார்கள் பல தேவதைகளின் மேல் நூற்று கணக்கில் ஆச்சாரியார் ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருந்தாலும் அதற்கெல்லாம் டாப்பாக சௌந்தரிய லகரியைத்தான் லோகம் கொண்டு வந்திருக்கிறது ஆச்சாரியாலின் அஷ்டோத்திரத்திலேயே சௌந்தரிய லகரி முக்கிய பகு ஸ்தோத்திர விதாயகாய நம சௌந்தரிய லகரியின் முக்கியமாக கொண்ட அநேக துதிகளை அளித்தவருக்கு நமஸ்காரம் என்று இதைத்தான் அவருடைய முக்கியமான துதி நூலாக சொல்லி இருக்கிறது மற்ற எந்த ஸ்தோத்திரம் பற்றியும் அதில் ரெஃபரன்ஸ் இல்லை முன்னேயே இருந்த மூல நூல்களுக்கு விளக்க உரையாக அவர் எழுதிய பாஷ்ய கிரந்தங்களில் பிரம்ம சூத்திர பாஷ்யமும் வேதாந்தத்தில் அவரே ஒரிஜினலாக செய்த பிரகரண கிரந்தங்கள் என்பதில் விவேக சூடாமணியும் சூடாமணியாக இருக்கிற மாதிரி அவர் செய்த பக்தி ஸ்துதிகளில் மிக உயர்ந்த இடம் சௌந்தரியலகரிக்கே இருக்கிறது அவரவர் அனுபவம் பக்குவம் படிப்பு பண்பு வாழ்க்கை நிலை ஆகியவற்றை பொறுத்து லகரி மாதிரியான உசந்த நூல்களுக்கு ஏராளமான உள்ள அர்த்தங்கள் தோன்றும் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ தோன்றியிருக்கிறது இனிமேலும் தோன்றும் இதோடு முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாமல் புது புது ஷேடுகள் சாயைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும் தோண்ட தோண்ட ஊற்றுச்சலம் வந்து கொண்டே இருக்கிற மாதிரி இப்போது நான் எனக்கு தோன்றுகிற அர்த்தத்தை சொல்வதால் இதோடு முடிந்து விட்டது என்று சொல்ல முடியாது இன்னம் ஆழ ஆழ தோண்டிக்கொண்டே முழுகிக்கொண்டே போகிறவர்களுக்கு இன்னும் என்னென்ன ரத்தினங்கள் முத்துக்கள் கிடைக்குமோ அம்பாள் கிருபையில் உங்களில் யாராவது ஒருத்தரோ பல பேரோ அப்படி கொண்டு வந்து கொடுத்தால் அதுவே எனக்கு பெரிய ரத்னாபிஷேகம் முக்தாபிஷேகம் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெயஸ் சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகாப்பிரிவா ஆச்சரணம் இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினத்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பற்றனையும் பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவு மகிமை மகாப்பிரிவு அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஹரஹர சங்கர ஜெய ஜய் ஷங்கர ஹரஹர் ஷங்கர ஜெய ஜயங்கர மகாபிரிவாச்சரம்